செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது அதிகாலையிலிருந்தே தொடர்ந்து விடிய விடிய கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை கொட்டி கொண்டிருக்கிறது, இன்று விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இரவும் வந்து பொழிந்தது, நேற்று மாலையும் வந்து பொழிந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிர் மழைன்னு சொல்லுவாங்க, மழை பெய்யுது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிர் காற்று வீசுது, பனி வேறு பக்கம். ஸோ இந்த ஒரு கிளைமேட்டுன்றது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பெட்ஷீட்டு இந்த ஷொட்டர்லாம் போட்டுக்கின்ற காலம் வந்து வந்து விட்டது. அந்த அளவுக்கு வந்து குளிர் இருக்கிறது. ஸோ அது இல்லாமல் ஃபீவர் வந்துடும், ஓகேங்களா? சளி அப்படி இப்படின்னு வந்து நிறைய வந்து வரக்கூடிய இதுவே. அதனால் மாணவர்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சுச்சுவேஷனில் மழை நனைந்தபடி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கு போகாதீங்க, ஓகேங்களா? எல்லாம் நிறைய மாவட்டங்கள் வந்து ஒரு சில மாவட்டங்கள் மழையை பெய்தாலும் பள்ளிக்கு வைக்கிறாங்க. ஸோ போனாலும் சேஃப்டியாக போங்க. குடை கிடை அப்படின்றத ஒரு அத்தியாவசிய தேவையான சேஃப்டி மெஷர்மெண்ட்டோடு போங்க. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மழை பொய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, திருவண்ணாமலை, கடலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், தருமபுரி, ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, தென்காசி, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, வேலூர், விழுப்புரம், சிவகங்கை, விருதுநகர் என அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்ல மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு சில இடங்களில் தூறல் மழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் ஒரு சில கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து நெல்லையில் வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. மற்றபடிக்கு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இவ்வளோ மழை பெய்திருக்கு, அந்த மழையின் தாக்கத்தை வைத்து ஆலோசனை பண்ணுவாங்க. இந்த இந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு, இப்போ மழை பெய்யுது, ஸோ விடுமுறை விடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆலோசனை பண்ணி அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க, லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போக, அவசரப்பட்டு ஸ்கூலுக்கு போயிடாதீங்க. அண்ட் மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில்லும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். Okay students, thank you for வாட்சிங் this video.